வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி இருபதுங்க. இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சிருக்க முன்னாடி இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க இது. மொத்தம் வந்து ரெண்டு சென்ட்டுங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்ரு பாத்ரூம்னு சகல வசதிகளோடய இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இது வந்து டூ வீலர் நிறுத்திக்கிற மாதிரி பார்க்கிங் ஏரியாங்க. இது வந்து போருங்க. இது வந்து தண்ணி தொட்டி. இது மாடிக்கு போகிற படிங்க. இது அவுட்ரு பாத்ரூமு. மொத்தம் வந்துங்க ரெண்டு சென்ட்டுலிங்க. புது வீடுங்க இது. கிழக்கு வடக்கு கார்னருங்க. இது வந்து ஹாலுங்க. இது பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் இருக்குதுங்க இந்த ஹாலு. மொத்தம் ரெண்டு ரெண்டு சென்ட் லேண்ட்லிங்க பக்காவாக பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. இது வந்து ஆறுக்கு பத்துங்கிற அளவுலைங்க கிச்சனுங்க. இது எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. டைல்ஸ் எல்லாமே ஒட்டி செல்ஃபும் வச்சுங்க பக்காவாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. சுவிட்சஸுங்க, பெயிண்ட்டுங்க, ஒயரு எல்லாமே வந்துங்க பிராண்டடாகவே பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரூம் பார்த்திங்கன்னா எட்டுக்கு பத்துங்கிற அளவில் இருக்குதுங்க. இது இந்த பெட்ரூமு ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூமில் வந்துங்க ஒன்று அட்டாச் வந்துடுங்க, இன்னொன்று வந்து அட்டாச் வராதுங்க. நேராக ஆப்போசிட் இருக்குதுங்க இன்னொரு பெட்ரூமுங்க. அது வந்து பத்துக்கு பதினாறுங்கிற அளவுலைங்க பெரிய சைஸ் பெட்ரூமாகவே இருக்குது. எல்லாமே பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. Full and full hundred percentage work முடிஞ்சிருச்சுங்க. வந்தால் உடனே குடி போகிற மாதிரியே இருக்குது. பேங்க் லோனும் பண்ணிக்கலாங்க தேவைப்பட்டால். அட்டாச் பாத்ரூமுங்க நாலு காருன்னு வெஸ்டர்ன் டைப்லேயே வந்துடுதுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, கணக்கம்பாளையங்க. கணக்கம்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.